எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Rusi O Rusi. இன்றைக்கி நம்ம Rusi O Rusi சேனலில் பார்க்க போகிறது பிறக்க போகிற மாதம், அதுவும் அட்சய திருதியை வரக்கூடிய இந்த அற்புதமான மே மாதத்தினுடைய முதல் நாள் நமக்கு தேய்பிறை அஷ்டமியோடு சேர்ந்து வருது அப்படிங்கிற காரணத்தால் எந்த குறித்த வழிபாடுகள் நமக்கு அபாரமான பலன்களை பெற்றுத்தரும் அப்படிங்கிறதுக்குண்டான அனைத்து விதமான தகவல்களை பற்றி தான் நம்ம இன்னைக்கு இந்த பதிவின் மூலிமா தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் எந்த ஒரு சின்ன தகவலையுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க முடியும். இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். பொதுவாகவே மாதத்தினுடைய முதல் நாள் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டாலே அந்த முதல் நாள் நம்ம மேற்கொள்ளக்கூடிய ஒரு சில குறிப்பிட்ட விஷயங்கள் மாதம் முழுவதுமே நமக்கு நல்ல ஒரு செல்வ செழிப்பை ஏற்படுத்தி தரும், நிம்மதி சந்தோஷம் பெருகுவதற்குண்டான வாய்ப்புகளை ஏற்படுத்தி தரும் அப்படின்னு சொல்லி நம்பப்படுது. அதனாலே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த மாதத்தினுடைய முதல் நாளில் நம்ம மேற்கொள்ளக்கூடிய ஒரு சில விஷயங்கள் கண்டிப்பாக நமக்கு கை மேலே பலன்களை பெற்றுத்தரும். அதுலேயும் நமக்கு இந்த மாதம் பிறக்கும் பொழுதே மே மாதம் 1ஆம் தேதி பிறக்கும் பொழுதே தேய்பிறை அஷ்டமியோடு சேர்ந்து வருது. சித்திரை மாதம் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டாலே பலவிதமான சிறப்புகளை தாங்கி வரக்கூடிய மாதம் அப்படிங்கிறதுலையும் இந்த குறிப்பிட்ட சித்திரை மாதத்தினுடைய தேய்பிறை அஷ்டமியும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் மிகவுமே ஒரு சிறப்பு வாய்ந்த நாளாக கருதப்படுது. ஒவ்வொரு மாதமுமே வரக்கூடிய தேய்பிறை அஷ்டமிக்கும் ஒவ்வொரு விதமான பெயர்கள் இருக்குது. வளர்பிறை அஷ்டமியாக இருக்கட்டும், தேய்பிறை அஷ்டமியாக இருக்கட்டும், அது பைரவரை வணங்கி வழிபாடு மேற்கொள்வதற்குண்டான ஒரு புண்ணிய நாள். பைரவர் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டாலே நம்மளுடைய கஷ்டங்கள் அனைத்தையுமே தவிடுபொடி ஆக்கக்கூடிய ஒரு உன்னதமான கடவுள் அப்படிங்கிறதால இந்த மாதத்தினுடைய முதல் நாள் நமக்கு பிறக்கும் பொழுதே பைரவருக்கு உகந்த அஷ்டமி திதியோடு சேர்ந்து வந்திருக்கு அப்படிங்கிற காரணத்தால கட்டாயமா இந்த நாள் நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான துன்பங்களையும் விரட்டுவதற்குண்டான ஒரு புண்ணிய நாளாக நினைத்து இப்போ நான் சொல்லக்கூடிய விஷயங்களை கண்டிப்பாக செய்துக்கோங்க. வாழ்க்கையில் நமக்கு தரித்திரமே ஏற்படக்கூடாது அப்படின்னு சொல்லும் பொழுதும், செல்வ செழிப்பு அனைத்துமே நிறையணும் அப்படின்னு சொல்லும் பொழுதும் கண்டிப்பாக இந்த நாள் நமக்கு கை கொடுக்கும். சித்திரை மாதம் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டாலே நமக்கு சூரிய பகவான் மேஷராசியில சஞ்சரிக்கக்கூடிய ஒரு உன்னதமான மாதம் இல்லைங்களா? அப்படி அந்த மேஷராசியில சஞ்சரிக்கக்கூடிய சூரிய பகவான் நவ கிரகங்கள்ல சூரிய பகவான் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டாலே தோஷங்களை நீக்குவதற்கும் துன்பங்கள், உடல் பிணிகள் இப்படி எந்த விதமான கஷ்டங்கள் இருந்தாலுமே விலக்குவதற்குண்டான அற்புத அருளை வழங்கக்கூடிய கடவுள் அப்படிங்கிறதால இந்த குறிப்பிட்ட சித்திரை மாதம் அப்படிங்கிறதால கட்டாயமாக நம்ம ஸ்வர்ணாகர்ஷண பைரவரை வணங்கணும் அப்படின்னு சொன்னாலே நம்மளுடைய கஷ்டங்கள் அனைத்துமே தவிடுபொடி ஆவதற்குண்டான வாய்ப்பமையும். சித்திரை மாதத்தில் வரக்கூடிய தேய்பிறை அஷ்டமி அப்படின்னு சொல்லும் பொழுதே கண்டிப்பாக அது நமக்கு நற்பலன்களை பெற்றுத்தரக்கூடிய நாள் அப்படின்னு சொல்லி நினைத்து இப்போ நான் சொல்லக்கூடிய விஷயங்களை கண்டிப்பாக செய்துக்கோங்க. இதை தவிர்த்து மாதத்தினுடைய முதல் நாள் நம்ம செய்ய வேண்டிய ஒரு சில விஷயங்களும் இருக்குது, அதையும் நான் கண்டிப்பாக சொல்கிறேன், கவனமாக கேட்டுக்கோங்க. சித்திரை மாதத்தினுடைய தேய்பிறை அஷ்டமி நாளின் பொழுது நமக்கு மாலை நேரம் வருது பார்த்தீங்களா? இப்போ நிறைய பேர் பைரவருக்காக வழிபாடு அனைத்துமே மேற்கொள்வது, விரதம் கடைபிடிப்பது, இது அனைத்துமே செய்வோம். இதை தவிர்த்து நம்ம கண்டிப்பாக ஒவ்வொருவருமே செய்ய வேண்டியது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மாலை நேரத்தில் பைரவர் வீற்றிருக்கக்கூடிய ஆலயத்துக்கு போயிட்டு அங்கே அவருக்கு ரோஜா மலர் மாலை சாற்றுவது அப்படிங்கிறத செய்துக்கோங்க.
இதோடு மட்டும் இல்லாமல் கோதுமை கொண்டு செய்யப்பட்ட ஏதாவது ஒரு இனிப்பு வகையை வந்து நீங்கள் வீட்டிலேயே தயார் செஞ்சு எடுத்துகிட்டு போயிட்டு அப்படி அந்த நெய்வேத்தியத்தை வைத்து வணங்குவது அப்படிங்கிறதையும் கண்டிப்பாக செய்யணும். வணங்குவதோடு மட்டும் இல்லாமல் கோவிலுக்கு வருகை தந்திருக்கக்கூடியவங்களுக்கு வழங்குவது அப்படிங்கிறதையும் கட்டாயமாக நீங்கள் மேற்கொள்ளணும். அதை தவிர்த்து நீங்கள் அகல் விளக்கில் நல்லெண்ணெய் விட்டு தீபம் ஏற்றுவது அப்படிங்கிறது நமக்கு அற்புதமான பலன்கள் அனைத்தையுமே பெற்றுத்தரும். தீபம் ஏற்றி வைத்ததுக்கு அப்புறமா நீங்கள் வடக்கு திசையை பார்த்த மாதிரி உட்காந்துக்கிட்டு பைரவருக்குரிய துதிகள் தெரியும் அப்படின்னு சொன்னால், பைரவருக்குரிய காயத்ரி மந்திரம் தெரியும் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக காயத்ரி மந்திரத்தை சொல்லி வழிபடுவது அப்படிங்கிறத செய்துக்கலாம். இல்லை நீங்கள் ஓம் ஸ்வர்ணாகர்ஷண பைரவரே போற்றி அப்படின்னு கூட நீங்கள் சொல்லி வழிபடுவது அப்படிங்கிறத செய்துக்கலாம். இதோடு மட்டும் இல்லாமல் உங்களால் முடியும் அப்படின்னு சொல்லும் பொழுது கண்டிப்பாக இந்த குறித்த நாளின் பொழுது தெருக்களில் சுற்றி தெரியக்கூடிய நாய்களுக்கு நீங்கள் பிஸ்கெட் வாங்கி தருவது இல்லை உணவுகள் வாங்கி தருவது அப்படிங்கிறத கட்டாயம் செய்துக்கோங்க. ஏன்னா பைரவர் உகந்த வாகனம் அப்படின்னு சொல்லி பார்த்தா அது நாய் இல்லைங்களா? அதனால கண்டிப்பாக இந்த ஒரு செயலையும் நம்ம தவறாமல் செய்யணும். நிறைய பேருக்கு பொருளாதார நெருக்கடி அப்படிங்கிறது கண்டிப்பாக இருந்துகிட்டே தான் இருக்கும். பொருளாதார நெருக்கடி நிலை மாறி தனவரவு அதிகரிக்கணும் அப்படின்னு சொல்லும் பொழுது கண்டிப்பாக இந்த தேய்பிறை அஷ்டமி நாள் அன்னைக்கு சொர்ணாகர்ஷண பைரவரை வணங்கி வழிபட்டாலே நெடுநாட்களாக இருந்து வந்த கடன் பிரச்சனைகள் அனைத்துமே தீரும். தொழில் வியாபாரத்தில் இருந்த மந்த நிலை அனைத்துமே தீரும். அது மட்டும் இல்லாமல் நல்ல லாபங்கள் பெறுவதற்குண்டான வாய்ப்பு ஏற்படும். தரித்திரம் விலகணும், வறுமை என்னை விட்டு ஒழியணும் அப்படின்னு சொல்லும் பொழுது கண்டிப்பாக இந்த நாள் கை கொடுக்கும் அப்படின்னு சொல்லி நம்பிக்கையோடு வழிபடுங்க. சூரிய பகவானால் ஏற்படக்கூடிய தோஷங்கள் நீங்கணும், உடல் ஆரோக்கியம் மேம்படணும், குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவணும் அப்படின்னு சொல்லும் பொழுது இந்த தேய்பிறை அஷ்டமி நாள் நமக்கு வரமாய் அமைந்திருக்கக்கூடிய நாள் அப்படிங்கிறத மட்டும் ஞாபகத்தில் வைத்து நான் சொன்ன விஷயங்களை செய்துக்கோங்க. அதே போல் ஒவ்வொரு தேய்பிறை அஷ்டமிக்கும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு விதமான பெயர்கள் இருக்குது. அப்படி நமக்கு சித்திரை மாதத்தினுடைய தேய்பிறை அஷ்டமியை சனாதன அஷ்டமி அப்படின்னு சொல்லி அழைப்பாங்க. இப்போ நமக்கு மாதம் பிறக்கும் பொழுதே வரக்கூடிய தேய்பிறை அஷ்டமி நாளின் பொழுது எந்த மாதிரி வழிபாடு அனைத்துமே மேற்கொள்ளணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டோம் இல்லைங்களா? இப்போ அடுத்தபடியாக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாக்க இந்த மாதத்தினுடைய முதல் நாள் நம்ம வீடுகளில் எந்த குறிப்பிட்ட விஷயங்கள் அனைத்துமே செய்வதால் மாதம் முழுவதுமே நல்ல ஒரு பணவரவானது ஏற்படும். அதுலேயும் நமக்கு இந்த மாதம் அக்ஷய திருதி வரக்கூடிய மாதம் அப்படிங்கிறதால இந்த அக்ஷய திருதி நாளின் பொழுது பொன் பொருள் சேர்க்கை ஏற்படணும் அப்படின்னு சொல்லி யோசிக்கக்கூடியவங்க, கால் காசு கூட கையில் இல்லைங்க, ஆனால் எனக்கு அக்ஷய திருதி அன்னைக்கு தங்கம் வாங்குவதற்குண்டான யோகம் வேணும் அப்படின்னு சொல்கிறவங்களும் கண்டிப்பாக இப்போ நான் சொல்லக்கூடிய விஷயங்களை செய்யும் பொழுது கை மேலே பலன் கிடைக்கும். பொதுவாகவே மாதத்தினுடைய முதல் நாள் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கும் பொழுது அந்த முதல் நாள் நம்ம செய்யக்கூடிய சுப செலவுகள் கண்டிப்பாக நமக்கு ரெட்டிப்பான பலன்களை பெற்றுத்தரும். அப்படி அந்த விதத்தில் நாளைய தினம் காலை நேரத்தில் நீங்கள் ஒரு சில மங்கள பொருட்களை வாங்குவதன் பலனாக கண்டிப்பாக அதனால் அபாரமான பலன்களானது கிடைக்கப்பெறும். சரி, என்ன மங்கள பொருள் வாங்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது நமக்கு புதன்கிழமையோடு பிறக்கக்கூடிய மாதம் அப்படிங்கிறதால கண்டிப்பாக பச்சை பயிறு வாங்குவது அப்படிங்கிறத கட்டாயமாக செய்துக்கோங்க. பச்சை பயிறு அப்படிங்கிறது பெருமாளுக்கு உகந்த ஒன்றாகவும் சொல்லப்படுது, புதன் பகவானுக்கு உகந்த ஒன்றாகவும் சொல்லப்படுது. அதனால பயிர் வகைகளில் கண்டிப்பாக பச்சை பயிறு வாங்குவது அப்படிங்கிறத செய்யணும். இதை கூடவே விரலி மஞ்சள், குண்டு மஞ்சள் இல்லை மஞ்சள் பொடி கண்டிப்பாக வாங்கிக்கோங்க.
இதை தவிர்த்து நீங்கள் மூன்றாவது வாங்க வேண்டியது பச்சை கற்பூரம். இது பெருமாளுக்கு உகந்த ஒன்று. அதனால் கண்டிப்பாக நீங்கள் வாங்குவது அப்படிங்கிறத செய்யணும். ஏன்னா புதன்கிழமை நாள் அப்படிங்கிறது பெருமாள் வழிபாட்டுக்கு உகந்த நாள் இல்லைங்களா? அதனால் இந்த மூன்று பொருட்களையுமே முதல் சுப செலவாக செய்துக்கோங்க. இதை தவிர்த்து நீங்கள் பூக்கள் வாங்குவது அப்படிங்கிறத செய்துக்கலாம். இல்லை வெல்லம் வாங்குவது அப்படிங்கிறத செய்துக்கலாம். இனிப்பு வகைகள் எது வேணாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். ஆனால் கட்டாயமாக இந்த மூன்று மங்கள பொருட்களையும் வாங்குவது அப்படிங்கிறத செய்யணும். வாங்கி கண்டிப்பாக அந்தந்த பொருட்களை நீங்கள் சிறிதளவு பயன்படுத்துவது அப்படிங்கிறதையும் கட்டாயமாக செய்துக்கோங்க. இப்படி நீங்கள் மாதத்தினுடைய முதல் நாள் நீங்கள் தொடங்கும் பொழுதே சுப செலவோடு செய்து தொடங்குங்க. இது நீங்கள் கண்டிப்பாக காலை நேரத்தில் செய்ய வேண்டியது. இதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நம்ம வீட்டு சமையலறையில் வைத்திருக்கக்கூடிய சர்க்கரை டப்பா இருக்குது பார்த்தீங்களா? அந்த சர்க்கரை டப்பாவில் இப்போ நான் சொல்லக்கூடிய பொருளை சேர்ப்பதன் மூலியமாக கண்டிப்பாக நம்ம வீட்டில் மாதம் முழுவதுமே நல்ல ஒரு செல்வ செழிப்போடு இருக்க முடியும். சர்க்கரை டப்பாக்குள்ளே நீங்கள் சர்க்கரை பயன்படுத்தாமல் நாட்டு சர்க்கரை, வெல்லம் எப்படி பயன்படுத்தினாலும் சரி, அந்த இனிப்பு நீங்கள் எதை நீங்கள் வீட்டில் பயன்படுத்துவீங்களோ அந்த இனிப்பு டப்பாக்குள்ளே ஒரே ஒரு ஏலக்காய் சேர்ப்பது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. நல்ல மணமும் நிறமும் இருக்கக்கூடிய ஏலக்காய் ஒன்றே ஒன்று எடுத்துக்கோங்க. மொட்டோடு இருக்கக்கூடிய கிராம்பையும் ஒன்று எடுத்துக்கோங்க. இரண்டையுமே நீங்கள் ஒன்றாக சேர்த்து நீங்கள் அந்த சர்க்கரை டப்பாவில், இந்த சர்க்கரை அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டாலே சுக்கிர பகவானுக்கு உகந்த பொருள் அப்படிங்கிற காரணத்தால் இந்த இரண்டுமே மகாலட்சுமி தாயாருக்கு உகந்தவை அப்படிங்கிறதாலையும், இந்த ஏலக்காய் மற்றும் கிராம்பு இரண்டுமே மகாலட்சுமி தாயாருக்கு உகந்தவை அப்படிங்கிறதால அது இந்த சுக்கிர பகவானுக்கு உகந்த பொருளோடு சேரும் பொழுது கண்டிப்பாக நமக்கு சுக்கிரபலம் கூடும், சுகபோகமான வாழ்வு வாழ்வதற்குண்டான அருளும் பிறக்கும். இது நீங்கள் இரண்டாவது செய்ய வேண்டிய விஷயம். மூன்றாவது பார்த்தீங்கன்னா வீட்டினுடைய நிலைவாசல் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டாலே அந்த நிலைவாசல் பகுதியில் தான் குலதெய்வங்களும் கும்பதெய்வதைகளும் குடியிருப்பதா ஒரு ஐதீகம் இருக்கு இல்லைங்களா? அப்படி அந்த குலதெய்வங்கள் குடியிருக்கக்கூடிய நிலைவாசல் பகுதியை நீங்கள் முழுவதுமே தண்ணீர் கொண்டு சுத்தப்படுத்திட்டு அந்த நிலைவாசல் பகுதியில் இந்த மாதத்தினுடைய முதல் நாள் அப்படிங்கிற காரணத்தால் கட்டாயமாக நீங்கள் அரிசி மாவு கொண்டு கோலம் போடுவது அப்படிங்கிறத செய்துட்டு அந்த நிலைவாசல் பகுதியினுடைய வலது பக்கம் இருக்கு பாருங்க, அந்த வலது பக்கத்தில் கொஞ்சம் அச்சதை வைப்பது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. அவ்வளவே தான். இந்த குறித்த மூன்று விஷயங்களை நீங்கள் மாதத்தினுடைய முதல் நாள் மேற்கொள்ளும் பொழுது கண்டிப்பாக மாதம் முழுவதுமே நமக்கு நல்ல ஒரு சுகபோகமான வாழ்க்கை வாழ்வதற்குண்டான வாய்ப்பு ஏற்படும். கஷ்டங்கள் அப்படிங்கிறது நம்மளை அண்டவே அண்டாது. அதனால் தவறாமல் இந்த ஒரு முயற்சியை நீங்கள் செய்து பாருங்கள். கை மேலே பலன் காத்துட்ருக்கு. இப்போ நம்ம இந்த பதிவின் மூலியமா அற்புதமான வாய்ப்புகள் அனைத்தையுமே ஏற்படுத்தி தரக்கூடிய இந்த மே மாதம், அதாவது அக்ஷய திருதியை வரக்கூடிய இந்த மே மாதம் நமக்கு சுகபோகமான வாழ்க்கை வாழ்வதற்குண்டான வாய்ப்புகளை ஏற்படுத்தணும் அப்படின்னு சொல்லும் பொழுது கண்டிப்பாக ஒவ்வொருவருமே கடைபிடிக்க வேண்டிய மூன்று முக்கியமான விஷயங்களும், தேய்பிறை அஷ்டமி அப்படிங்கிறதால பைரவருக்கு உகந்த வழிபாடு எப்படி மேற்கொள்ளணுங்கிறதுக்கு உண்டான தகவல்கள் எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டோம். இப்படி இந்த பதிவின் மூலியமாக நீங்கள் தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்கள் அனைத்துமே கட்டாயமாக உங்களுக்கு பயனுள்ளதாக அமைந்திருக்கும்னு சொல்லி நினைக்கிறேன். அப்படி பயனுள்ளதாக இருக்கக்கூடிய பட்சத்தில் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் தவறாமல் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இந்த தகவல்கள் அனைத்தையுமே பார்த்து பயன்பெறட்டும். மறுபடியும் நாளைக்கு ஒரு அட்டகாசமான பதிவோடு உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.